அப்போ எதை அதிகப்படுத்தணும்? இதில் பொருளாதார ரீதியாக, திருமண ரீதியாக, குழந்தை பிறப்பு ரீதியாக, பிஸ்னஸ், குடும்பத்தில் வருமானம் எப்படி நிற்க இவருக்கு 6க்குரியவர் 9க்குரியவர் குரு, 4 மற்றும் 11க்குரிய சுக்கிரன்.
போகுது.
ஆக மொத்தம் தேவகுரு அசுரகுரு அனைவரும் இவரை ஒரு கடகராசிக்காரங்கிட்ட கேட்டாம்னே அவங்க கொடுக்குற தகவல்கள் ஆணித்தனமாக உறுதியாக இருக்கும்.
அனுசரித்து
என்ன இவங்களோட அந்த அன்பு பாசத்தை ஒருத்தவங்க மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, சொத்தே இல்லையே அப்படிம்பாங்க.
சார் எனக்கு.
உறுதியாக நீங்கள் பெரியவங்க பார்த்தீங்கன்னா உறுதியாக உங்கள் ராசி ரீதியாக வாங்க அமைப்பு உண்டு. ஒன்றே ஒன்று மட்டும் கவனமாக இருக்கணும், இமோஷனல் கண்ட்ரோல் பண்ணுறது. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் பூர்வீகம் சம்மந்தப்பட்டதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை இருந்தது, அது சுமூகமாகும். பூர்வீக சொத்துக்கள் ஆண் பெண் இருவருக்கும் கிடைக்கக்கூடிய கால சூழ்நிலை உண்டு. புதையல் யோகம் பெறப்போகும் கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசிக்காரர்களுக்கு ஃபஸ்ட்டு முதல்ல வாழ்த்துக்கள். இந்த சனிப்பெயர்ச்சியில் யோகம் பெறப்போகும் நீங்கள் தான். இதில் ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் அதிகப்படுத்தணுங்க, ஒரு சில விஷயங்கள் விலகிருக்கணும். ஏன்னா சார் சனிப்பெயர்ச்சி விலகுது, நாங்கள் நல்லா தான் இருப்போம், இருந்தாலும் ஒரு சில கவனங்காமல் இருக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அப்போ எதை அதிகப்படுத்தணும்? இதில் பொருளாதார ரீதியாக, திருமண ரீதியாக, குழந்தை பிறப்பு ரீதியாக, பிஸ்னஸ், குடும்பத்தில் வருமானம் எப்படி நிற்க போகுது, சொத்து சுகங்கள், இது எல்லாமே தனித்தனியாக பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். Jothidar Yugam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு பார்த்துட்டு வாங்க. புதுசாக நிறைய ஜோதிடர்கள் பேசிட்டு வரோம். கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இந்த கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரைட். பொதுவாக கடகராசின்னு சொன்னாலே கடல் கடந்து செல்லக்கூடிய ராசி, புகழ் கடல் கடந்து செல்ல வாய்ப்பு உண்டு. அப்போ இவங்க பொதுவாகவே இவங்களுக்கு புகழ் உண்டு, புகழ் வளர்ச்சி உண்டு. எப்பேற்பட்ட கீழே விழுந்தாலும் மீண்டு வர ராசி இந்த ராசிங்க. ஏன்னா குரு பகவான் இந்த ராசியில் உச்சம் பெறும். அப்போ இந்த இடத்துல உச்சம் பெறுகிறது. அந்த உச்சம் பெறுற இடத்துலையே தன் சொந்த ராசியான குருவும் உண்டு, குருன்ற நட்சத்திரம் உண்டு. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இவர் ராசி அதிபதி பொதுவாகவே ஒருத்தருக்கு ராசி அதிபதி இவருக்கு இந்த தன் லாப வீட்டில் உச்சம் பெறுகிற யோகம் உண்டு. அது சுக்கிரனுக்கும் வரும், ஒரு சில ராசிக்கு மட்டும்தான் வரும். அப்போ இவர் தன் லாப வீட்டில் உச்சம் பெற வாய்ப்புண்டு. அந்த மாதிரி ராசி இவருக்கு 6க்குரியவர் 9க்குரியவர் குரு, 4 மற்றும் 11க்குரிய சுக்கிரன். ஆக மொத்தம் தேவகுரு அசுரகுரு அனைவரும் இவரை அனுசரித்து போகக்கூடிய தன்மை உண்டு. ரைட். பொதுவாக கடகராசின்னு சொன்னாலே பாசம் அதிகம், அன்பு அதிகம், எல்லாத்தையும் விட்டு கொடுத்து அரவணைச்சு போகிற தன்மை உண்டுங்க. நிறைய நேரம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் விட்டு கொடுத்து அரவணைச்சு, இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா இன்டெலிஜென்ட்டாக இருக்கும். நிறைய நேரம் கரெக்டாக சொல்லுவாங்க இந்த பாயிண்ட் இவங்ககிட்ட. ஒரு கடகராசிக்காரங்கிட்ட கேட்டாம்னே அவங்க கொடுக்குற தகவல்கள் ஆணித்தனமாக உறுதியாக இருக்கும். என்ன இவங்களோட அந்த அன்பு பாசத்தை ஒருத்தவங்க மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. குறிப்பிட்ட காலத்தில் விட்டு விலகி வந்ததுக்கப்புறம் இன்னும் வளர்ச்சியாக இருக்கும். இப்போது வெளியூரில் சொத்து வாங்குறது, பூர்வீக சொத்து வேணுமா வேண்டாமான்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு ஆக மொத்தம் பல சொத்துக்கள் வாங்க அதிக யோகம் உள்ள ராசி இது. சொல்லுவாங்க, சார் எனக்கு சொத்தே இல்லையே அப்படிம்பாங்க. உறுதியாக நீங்கள் பெரியவங்க பார்த்தீங்கன்னா உறுதியாக உங்கள் ராசி ரீதியாக வாங்க அமைப்பு உண்டு. ஒன்றே ஒன்று மட்டும் கவனமாக இருக்கணும், இமோஷனல் கண்ட்ரோல் பண்ணுறது.
ரொம்ப இமோஷனலாக இருக்கா, ஜஸ்ட்டு 10 நிமிஷம் பேசாமல் விட்டுட்டு அப்புறம் பாருங்க, கரெக்டாக வரும். எப்படி இருந்தாலும் விஸ்வரூப வெற்றி அடைய வாழ்த்துக்கள். இப்போ உங்களுக்கு நடக்க போகிற சனி பயிற்சி பற்றி பார்ப்போம். சனி பயிற்சி பொதுவாகவே 8ஆம் இடத்துலேருந்து விலகி 9க்கு போகிறது. உங்களுக்கு அஷ்டமத்து சனி விலகுது. இதனால் கோடி புண்ணியம் நடக்க போகிறது. குரு பார்த்தா தான் கோடி புண்ணியமா, சனி பார்க்கவும் கோடி புண்ணியம் தாங்க. இதில் என்ன குறிப்பான விஷயம் என்னென்னா, சில காலங்கள் 11ஆம் இடத்துல குரு 7ஆம் வீட்டில் பார்த்துட்டும் இருக்கார். இப்போ ஃபஸ்ட்டு திருமணத்தை பற்றி பேசுவோம். சனி விலகுது, 7ஆம் வீட்டில் குரு பார்வை இருக்கிறது. சில மாதங்கள் இருப்பதால் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் குயிக்காக பாருங்கள். திருமண வரன்கள் நல்ல மனதுக்கு பிடித்த கரெக்டான அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள வரன் வரும், ஆண் பெண் இருவருக்குமே. இப்போ வருகின்ற வரன்கள் லைஃப் லாங் ஒரு அந்யூன்யம் இருக்க அம்சம் உண்டு. ஏன்னா தடுத்துட்டு இருந்தவர் விலகிட்டார். அப்போ இதில் பார்த்திங்கன்னா திருமணத்தில் தடைபற்ற திருமணம் கூட நடக்கக்கூடிய அம்சம் உண்டு. நிறைய நாள் என்ன பிரச்சனை, நாங்கள் ஓகேங்கிறோம், அவங்க இல்லைங்கிறாங்க, அவங்க இருக்குங்கிறாங்க, எங்களுக்கு கொஞ்சம் செட் ஆகலை, இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் இருந்தது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா என்ன நடந்திருக்குன்னா, சார் பெங்களூர் ஜாப்பு தான் வேணாங்கிறாங்க, உள்ளூரில் கேட்குறாங்க, எனக்கு வெளிநாட்டு வேலை வந்திருக்கு, வெளிநாட்டுலாம் யோசிக்கிறாங்க. இந்த மாதிரி குழப்படிலாம் நடந்தது இல்லையா? இப்போ டக்குன்னு முடியும். திருமணம் சம்மந்தப்பட்டு பார்க்கும்போது ஒன்றே ஒன்று கவனிக்கணுங்க. என்ன கவனிக்கணும் அப்படின்னா, திருமணம் சம்மந்தப்பட்டதில் முக்கியமானது எந்த நாள், கிழமை, நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். அது உங்கள் ஜாதகத்துக்கு முக்கியமாக உங்கள் திருமண வாழ்க்கைக்கு அது ஒரு ஜாதகம் மாதிரி அமைஞ்சிரும். அதில் திருமணம் பார்த்திங்கன்னா பொதுவாக ஆண் வீட்லையா பெண் வீட்லையா, ஊரில் கல்யாணம் மண்டபத்தில் வைக்கணுமா கோயிலில் வைக்கணுமா, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அனைத்தையும் சரிவர பார்த்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரைட். இப்போ பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். குறிப்பாக உங்கள் 10ஆம் அதிபதி சில காலம் நீச்சம் பெற்றுட்டு இருந்தார். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட முடிவுகள் எதுவுமே எடுக்க முடியல, எல்லாமே தங்கு தடையாக இருந்தது. நிறைய பேர்த்துக்கு செய்வினையாக இருக்குமா, தோஷமாக இருக்குமா, எதாவது நடந்திருக்குமா, இப்படி கன்ஃபியூஷன் நடந்துட்டு இருந்தது. ஆனால் செவ்வாயோட தாக்கம் உங்கள் ராசியில் நீச்சம் பெற்றதுனால மைண்டு சரியாக ஒர்க் பண்ண விடலை, சூழ்நிலைகள் சரியாக அமையலை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ என்ன செவ்வாய் நல்லா தன்மையாக இருக்குது. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய யோகம் 9, 12, 6 தொடர்பதுனால உங்களுக்கு பண வருவாய் அதிகரிக்கும். பணம் நட்பு ரீதியாகவோ இல்லை லோன் ரீதியாகவோ வந்து இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸை டெவலப் பண்ணக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. பிஸ்னஸில் ஒரு பெரும் வளர்ச்சி இருக்கும் என்பது மாற்று கருத்து இல்லை. இப்போ செய்யக்கூடிய ஒரு பிஸ்னஸில் ஒரு சீர்திருத்தம், ஒரு மாற்றங்கள் இதில் பல வருடத்துக்கு நிலைத்து நிற்கக்கூடியதாக இருக்கும். இப்போ தான் என்ன ஐடியா தோணுனா, ஆல்ரெடி ஒரு ஸ்தாபனம் வச்சுருக்கோம், இதில் இன்னொரு ஸ்தாபனம் ஆரம்பிக்கலாமான்னு தோணுது. அப்போ அந்த மாதிரி ஆரம்பிக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது, அதை ப்ராசஸ் பண்ணலாம். வெளிநாடு டையப்பு, வெளி மாநிலம் டைப்பு, புது நபர்கள் அறிமுகம், இந்த மாதிரி அறிமுகங்கள் வரனால இது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். ஆக மொத்தம் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் வளர்ச்சி மேன்மேலும் பாருங்கள். இப்போ பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா கூட்டு சம்மந்தப்பட்டது வரும். இப்போ தான் கேள்வி, கூட்டு பார்க்கும்போது ஜாதக ரீதியாக பார்த்து முடிவெடுக்க வேண்டியது ஒன்றுங்க. இப்போ லக்ன ரீதியாக, கோச்சார் ரீதியாக, தசாபுத்தி ரீதியாக எல்லாமே கம்பேர் பண்ணி பார்த்தா நல்லாயிருக்கும். இப்போ கோச்சார் ரீதியாக பார்க்குறோம். இப்போ ஜாதகத்தில் சார் கூட்டா தனித்தா, கூட்டுனா உங்கள் பேர்லேயே போடலாமா, குடும்ப உறவுகளில் போடலாமா, உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுற யோகத்தில் எந்த அளவுக்கு இருக்குது இந்த வருகின்ற தசாபுத்தியில், இப்போ குடும்ப உறவுகளில் போட்டு பண்ணலாமா, இப்படி பார்த்துட்டு இருக்கலாம். அப்போ பெர்சன்டேஜ் எந்த வகையில் பேசலாம், இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியாது இத்தனை விஷயம் பார்க்கணும். ரைட். அடுத்து நான் பேச போகிறது வேலைக்கு போகிறவங்களை பற்றி பேச போகிறேன். 6 9க்குரியவர் அவங்க 12ஆம் இடத்தில் இருக்க போகுது. 12ல் இருந்து குரு பகவான் பயிற்சி அடைஞ்சு 6ஆம் இடத்தை பார்க்கிறார். பொதுவாக சனி பயிற்சிக்குள்ளே குரு பயிற்சி ராகு பயிற்சி நடந்து திருப்பியும் நடந்துருவார். அந்தளவுக்கு தன்மை இருக்குது. இப்போ நடக்க போகுது, என்ன நடக்க போகுதுன்னா சில வருடத்தில் வேலை ரீதியாக அமோக வெற்றிங்க, ஒரு மாறுதல் நடக்கும். இடமாற்றம் இல்லை பொருளாதார ரீதியாக மாறுவதற்காக இடமாற்றம் வீடு மாற்றம் நடக்க போகுது. ஆக மொத்தம் வேலையில் ஒரு அமோக வளர்ச்சி இருக்க போகுது, ப்ரொமோஷன் போல் இருக்க போகுது. இப்போ என்ன நடக்கும்னா வேலையில் சார் இப்போ இங்கே வேலை செஞ்சுட்ருக்கோம், வேறு ஒரு பக்கம் தூரத்தில் கொஞ்சம் தூரமாக வேலை கிடைக்குது போகலாமா? அப்போ ஒரு கடல் கடந்து வெளி மாநிலங்கள், வெளியூர் பயணங்கள், இது மாதிரி அடிக்கடி ட்ராவல் இருக்கும். ட்ராவல் மூலம் ஆதாயம் இருக்கும். எதிரிகள் விலகுவார்கள். தொந்தரவு கொடுத்தவர்களெல்லாம் பிரச்சனையை விட்டு விலகிடுறாங்க. உங்களுக்கு டைரெக்டாக மேலே இருக்கிறவங்களுக்கு கான்டாக்ட் கிடைக்கும். உங்களை பற்றி அந்த ஃபீல்டுன்னு சொல்லுவோம், அந்த ஃபீல்ட்லேயே நிறைய பேர்த்துக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும் போது. இன்னொன்று பார்ப்பீங்க, எவ்வளோ வயசானாலும் புதுசாக கற்றுக்கிற யோகம் வந்திருக்கு. சார் ஆல்ரெடி இருக்கேன், சைடில் படிக்கிற யோகம் இருக்கா, படிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. உறுதியாக படிக்கிற யோகம் இருக்குது. இன்னும் வளர்ச்சியான கால சூழ்நிலை. ப்ரொமோஷன் வாங்கிக்கிட்டு அப்புறம் பண்ணுங்கள். ஒரு வேலையை விட்டு விட்டு இன்னொன்று செக் பண்ணக்கூடாது. வேலையில் இருந்துக்கிட்டே அடுத்த பணிநிலைக்கு போகலாம். இப்போ புது நபர்கள் வெளியூர்காரங்கெல்லாம் டைரெக்டாக கான்டாக்ட் ஆவாங்க. இதில் ஒன்றே ஒன்று மட்டும் என்ன கவனமாக இருக்குன்னா, உங்கள்கிட்ட தகவல்கள் நிறைய பேர் கேட்பாங்க. சார் அந்த கம்பெனி சீக்கிரட்டாக இருக்கலாம், ஒரு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட கற்றுக்கிட்டு மற்றவங்க வளர முயற்சி பண்ணுவாங்க. அது நீங்கள் சரியான நபர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. தவறான நபர்கள் இருந்தால் அதை எப்படி சமாளிக்கணுமோ சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. ஆக மொத்தம் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கு. இப்போ சொத்து சுகங்கள் 4க்குரியவர், 4 11க்குரியவர். பொதுவாகவே இப்போ தான் இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும், வீடு மாற்றணும், இது மாதிரி எண்ணங்கள் வரும். இப்போ ஆல்ரெடி இடம் வீடு இருக்கிறவங்க அடுத்த இன்னொரு வீடு வாங்குறதுக்கு வாடகை விடுறது, வாடகை வருமானம் ரெடி பண்ணுவாங்க. சொத்தே இல்லாதவங்க இப்படிதான் ஒரு இடமாவது வாங்கிடணும், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதில் பார்க்கணும், ஒரு எண்ணங்கள் வருகிற சூழ்நிலை இருக்குது. ஆக மொத்தம் இடம், வீடு, சொத்து, வண்டி வாகனங்கள் மாற்றக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பொதுவாக வண்டி வாகனத்தில் ஒரு சஜஷன் என்னென்னா, தேவைப்பட்டால் தான் மாற்றணும். ஆசை வேறு, தேவை வேறு. தேவைக்கு உண்டான மாற்றங்கள், ஆசைக்கு உண்டானது அம்சம் இல்லை. அதனால் செலவுகள் பண்ணாமல் அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற யோகம். பொதுவாக ஷேர் மார்க்கெட் யோகங்கள் உண்டு. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையை வச்சுட்டு பேசக்கூடாது. ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் மூலம் யோகம் இருக்குது. நகைகள் வாங்கி வைக்கக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு. நகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பொருளாதார ரீதியாக உங்கள் பார்ட்னர் சம்மந்தப்பட்ட கணவன்னா பெண் மனைவி பேரில் சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சியான படிநிலை உண்டு. ரைட். இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் பூர்வீகம் சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை இருந்தது, அது சுமூகமாகும். பூர்வீக சொத்துக்கள் ஆண் பெண் இருவருக்கும் கிடைக்கக்கூடிய கால சூழ்நிலை உண்டு. வம்பு வழக்குகள் இருந்தால் அது காம்ப்ரமைஸ் ஆகிறது இல்லை, ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் பிரச்சனையாகவே இருந்தது, கேஸ் நடந்துட்டு இருந்தது, இப்போ நடக்குமானா அந்த கேஸ் சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. ஆக மொத்தம் உங்களுக்கு ஒரு நல் மதிப்பாக இருக்கும், இல்லை காம்ப்ரமைஸாக ஆயிரும். இதுக்குண்டான ப்ரோக்ரஸ் பாருங்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ மூணாம் இடத்துல இருந்த கேது இரண்டாம் இடத்துக்கு வருகிறார். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு கேட்கும்போது அந்நிய வருமானம், அந்நிய சம்மந்தப்பட்டது. குடும்பத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ ஏன்னா குடும்பத்தில் புது நபர்கள், புது பேச்சுகள் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனமாக கையாளணும். உங்களுக்கு வாக்குப்பளிதங்கள் இயற்கையாகவே இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய சொல் மற்றவங்களுக்கு வலிக்கக்கூடிய தன்மை இருக்கிறனால கவனமாக நல்ல சொல்லாக பயன்படுத்துங்க. இது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு 5க்குரியவர் செவ்வாய், 10க்குரியவரே. இப்போ இது என்ன தோணுவாங்க சார், குழந்தை பேரில் சொத்து சுகங்கள் வாங்கலாமா, குழந்தை பேரில் பிஸ்னஸ் பண்ணலாமா, இப்போ வேலைக்கு போயிட்டே பிஸ்னஸ், இந்த மாதிரி பல சிந்தனைகள் வருகிற காலகட்டம். ரைட். பொதுவாக ஜாதகம் யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து பார்க்கணும், குழந்தைகள் ரீதியாக, திருமண ரீதியாக, பிஸ்னஸ் ரீதியாக, குடும்ப உறவுகள் ஒற்றுமையை பற்றி கேட்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு ஜாதகம் அப்பாயின்மெண்ட் முறையில் புக் பண்ணுவோம். சரி, இப்போ ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது. ஹெல்த் ரீதியாக பார்ப்போம். ஹெல்த் சம்மந்தப்பட்டது என்ன பார்க்கணுன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரிலாக்ஸேஷன், குழப்பங்கள் இருந்து மன அமைதி தேவை. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக நிறுத்தி நிதானமாக யோசிங்க. மனசு சரியாக இருந்தாலே முக்கால்வாசி பிரச்சனை சால்வ் ஆயிரும். இந்த நேரத்தில் உங்களுக்கு என்னென்னா கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனிக்க வேண்டியது ஒன்று. நிறையாவே அஜீரணம் சம்மந்தப்பட்ட கோளாறு வந்து மீண்டு வர வாய்ப்பு. அஜீரணம், இந்த மூச்சு சம்மந்தப்பட்டது, இதுதான் மாறி மாறி வந்துட்டு இருக்கிற காலகட்டமாக இருக்குது. இதில் கவனம் செலுத்துங்க. பொதுவாக கண்ணு, பல், இது இந்த ஏஜ் குரூப்புக்கு தகுந்த மாதிரி சொல்லணும். அந்த கண் பல் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் சின்ன சின்ன தொந்தரவுகள் சரியாகி முடியாது. பொதுவாக இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவர்கள் ஒரு முறை மருத்துவரை அதிகலாம். பட் உயிருக்கு பாதிப்பெல்லாம் கிடையாது. கோச்சார ரீதியாக வச்சுட்டு அப்படி சொல்லக்கூடாது. ஜாதகம் தசாபுத்தின்னு. அப்போ ஹெல்த்தில் ஒரு ப்ராப்ளம் வர வாய்ப்புண்டு, அது சரியாக வாய்ப்புண்டு. ஆனால் பயப்படுற அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது உண்மை. ரைட். இப்போ என்ன கோயில் வழிபாடு செஞ்சால், என்ன மாதிரி பரிகாரம் பண்ணிக்கிட்டால், என்ன எண்கள் பண்ணிக்கிட்டால் யோகமாக இருக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மாணவர்களுக்கு அமோகமாக இருக்கிறனால மாணவர்கள் நல்லா படிங்க. வெளிநாடு வெளியூர் வாய்ப்புண்டு, அரசு வேலை கிடைக்க வாய்ப்புண்டு, அரசு அல்ல வெளிநாட்டு வாய்ப்புகள் இரண்டுமே கலந்து வர காலகட்டம். எழுத்துத் தேர்வில் வெற்றி பெறுகிற யோகம் இருக்குது. அதனால் அமோகமாக மாணவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, சினிமா துறையினருக்கு, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறை, கணினி கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு அமோகமாக இருக்குது. ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சியான இருக்குது. இப்போ பொதுவாக நீங்கள் என்ன கோயில் சம்மந்தப்பட்ட பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னா, புனித நீராடுதல், அதாவது ஒரு கோயில் ஸ்தலத்தில் ஆறு, ஏரி, குளம் இருக்கணும். அந்த இடத்துல போய் ஒரு குளியல் போட்டுட்டு அப்புறம் கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கிற ஒரு கோயில் பொதுவாக எங்கே வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். அப்போ புனித நீராடுவதால் உங்களுக்கு இன்னும் புனிதத்தன்மை அதிகரிக்கப் போகிறது. இது முதல் பரிகாரம். ரெண்டாவது உங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்னொரு பரிகாரம் ரொம்ப தேவை. இது எதுக்குன்னா சுவாமிமலை. இப்போ கும்பகோணம் அருகில் சுவாமிமலை கோயில் சென்று வரும்போது இன்னும் அடுத்த வளர்ச்சியை கொடுக்கும். ஒரு சில ராசி எண்கள் சொல்கிறேன், பொதுவாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2ஆம் நம்பர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 9ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் அடிக்கடி பயன்படுத்துங்க, இன்னும் வளர்ச்சியை கொடுக்கும். பொருளாதார ரீதியாக நம்பர் 1ஆம் நம்பர் பயன்படுத்துவதாக இருக்கும். இது வெற்றி வகை சூடும் என்பது மாற்று கருத்தில். முதல்ல அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.